ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா சிறுகீரை பொரியல் செய்ய போறேன். அது எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருளுங்க, வெங்காயம் ஒரு 3 கட் பண்ணி வச்சிருக்கேன், சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி தான். காஞ்ச மிளகாவும் கடலக்காய் பருப்பு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு 10 பல்லு, பச்சை மிளகாய் 1, கருவேப்பில்லை. சிறுகீரை சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இது பொடியை கட் பண்ணிக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட்ல ஸ்டவ் பற்ற வச்சுட்டு வானல் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்ல கடலக்காய் பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். அதுலேயே காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். எப்போ பருப்பு சிறுகீரை போட்டு கடைஞ்சி சாப்பிடுவோம். சரி, எத்தனை நாள் தினமும் அதே சாப்பிட்றதுன்ட்டு இன்னைக்கு பொரியல் பண்ணி சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டுங்க. கடலை பருப்பு காஞ்ச மிளகாவும் நல்லா வறுந்துச்சு, எடுத்து வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போடலாம். பச்சை மிளகாய் போடலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. சிறுகீரை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கீரை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சுங்க, தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறப்போ உப்பு போட்டுக்கலாம். சீக்கிரமா காஞ்சி மிளகாவும் கடலக்காய் பருப்பும் பொடி பண்ணிக்கலாங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சு கீரை போட்டுக்கலாங்க. வேர்க்கடலை ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. கீரை நல்லா தண்ணி எல்லாம் இமிந்துச்சு. மிளகாத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சமாக.
பூண்டு போட்டுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு அதை இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா கீரை வதங்கிச்சுங்க. சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போடலாம். காஞ்ச மிளகாவும் கடலக்காய் பருப்பும் நல்லா பொடியாக அரைச்சிட்டுங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம் இப்போ கீரையில். பாருங்க, சூப்பராக கீரை ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் சிறுகீரை இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்க.